வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர் தான் முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
பிரவீன்.
பிரவீன். அப்பாவுக்கு என்ன பேர்? பிரவீன். அப்பாவுக்கு பிரதீபன்.
பிரதீபன்.
அம்மாவுக்கு?
ரம்யா.
பிரவீன் வீட்டார் எல்லாம் இருக்கணும்?
எங்களோட அம்மா, எங்களோட அப்பா, எங்களோட அக்கா.
ம் மட்டும் மற்றது நீங்கள். சரி, அக்காவுக்கு என்ன பேர்?
வெரோனிகா.
என்ன செய்கிற அக்கா?
அக்கா படிக்கிறா.
நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் நாலாம் ஆண்டு படிக்கிறேன். சென்ட் பெனடிக்டில் படிக்கிறேன்.
ம் சரி, ஓகே. என்ன பாடம் நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு?
தமிழ்.
சரி, எனக்கு விதவாரம் சொல்கிறீங்களோ பாடம்?
நத்தார் பாடை ஞானன் பாசு எறிந்தனை கபல்வாய் மத்தம் மாத யானையூரி போர்த்தர் மான வாளன் பத்தாக்கிய தொண்டார் தோழு பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும்பு அணிவான் திரு கேதீச்சர தானேன் உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மணிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவாள் மலசிலம்படி வார்த்தி வணங்குவோம்.
சரி, எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
முருகன்.
முருகன். எந்த முருகன் கோயிலுக்கு போவீங்க விரும்பி?
நல்லூர்.
நல்லூருக்கு மட்டும்தான் போவீங்க, வேறொரு முருகன் கோயிலுக்கும் போனதில்லை. சரி, எங்கெல்லாம் இருக்கீங்க முருகன் கோயில்? நல்லூரில் இருக்கு ஒரு முருகன், வேறு எங்கே இருக்கு? செல்வ சன்னதிக்கெல்லாம் போகிற இல்லையோ நீங்கள்? போனதில்லை. உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல என்ன என்ன முருகன் இருக்கு?
முருகனில் பிள்ளையார் கோயில் தான் இருக்குது.
பிள்ளையார் கோயில் தான் இருக்குது. அப்போ அதால தான் நீங்கள் நல்லூருக்கு வர நீங்கள் என்ன? சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடுல்ஸ்.
என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சோஸோட.
சோஸோட சாப்பிடுவீங்க. சரி, அப்பா அம்மா மாமி என்ன வேலை செய்யணும்?
அப்பா ஜெஃப் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
சரி, இப்போ ஸ்கூலுக்கெல்லாமே யார் கொண்டு விடுறது?
அப்பா போய்க்க விடுவார்.
அம்மா பிறகு கூட்டின்னு வருவோம், அப்படியே இருக்கும். சரி, ஓகே. பிள்ளை வளர்ந்து பெரிய ஆளை வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
போலீஸ் ஆவார்.
போலீஸ். ஏன் அப்படி ஒரு ஆசை? ஆ, ஏன் பிள்ளைக்கு போலீஸாக வரணுமென்ற ஆசை இருக்கு?
நிறைய தொழில் இருக்குதானே இங்கே, இல்லையே? அதுலேயே நீங்கள் போலீஸை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க.
சின்ன வயசுலேருந்தே அவரை பார்க்க எனக்கு விருப்பம்.
போலீஸாக்களை பார்த்தாலே ஒரு ஆசை சின்ன வயசுல இருந்தே. அதால் போலீஸாக வரணும், நிறைய சத்து சாப்பாடெல்லாம் சாப்பிடணும். ம் சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களா? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
வேலுண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில் மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
பாடு. பாடி நாலு வரி பாடமாக்கி ஒரு மாதிரி சொல்லியாச்சு, அப்படித்தானே? ஏன் பாடமாக்கினீங்க? ஏன்?
இங்கே பாடணும் உண்டு.
ஓ, இங்கே பாடணுமன்றதுக்காகவே நாங்கள் நாலு வரி ஒரு மாதிரி பாடமாக்கியாச்சுது. சரி, தமிழில் என்ன பாடம் படிப்பீங்க? பாட்டு படிக்க பிடிக்குமோ, கதையோ, எது பிடிக்கும்?
ஒத்த கருத்து எதிர்கருத்து எல்லாம் பாடமாக்கு.
ஆ, பாடமாக்குறதுன்னா நிறைய பிடிக்கும். எல்லாமே பாடமாக்கி போடுவீங்க. என்ன ஒத்த கருத்து கேட்டாலும் சொல்லிடுவீங்க, அப்படித்தானே? பாடப்புத்தகத்தில் இருக்கிறதோ இல்லை அதை தாண்டி வெளியுமா?
பாடப்புத்தகத்தில் இருக்கிற
பாடப்புத்தகத்தில் இருக்கிற எல்லாமே தெரியும். சரி, நல்ல விஷயம் தானே என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க? என்ன அப்படியே விட்டாச்சு. தமிழ் நிறைய பிடிக்குமானா நிறைய வாசிப்பீங்க தானே? வாசிக்க மாட்டீங்களோ? என்னெல்லாம் வாசிப்பீங்க?
கதைகள்.
ஆ, ஓகே.
கதைகள்.
என்ன கதை?
தமிழ் கதை.
ஓ, தமிழ் கதையில் ஒரு கதை சொல்லுங்க பாப்பா. நீங்கள் வாசித்த கதையில் ஏதாவது ஒரு கதை, உங்களுக்கு பிடிச்ச கதை.
காலையில் எழுந்தோடனே நாங்கள் ப பல்லெல்லாம் தூட்டி நாங்கள் முகம் கழுவித்தான் வலிக்கிடணும் என்ற ஒரு ஒழுக்க புத்தகத்தின கதை படித்தோம்.
ம் ஒரு ஒழுக்க புத்தகத்தின் கதை படிச்சிருக்கிறீங்களா? சொல்லலாம் தானே எனக்கு.
வடிவாக எனக்கு பாடமும் இல்லை.
வடிவா ஞாபகம் இல்லை, அப்போ அதால் வந்து சொல்லல அது, அப்படித்தானே? சரி, நீ அடுத்த முறை வரைக்கும் வடிவா ஞாபகப்படுத்திட்டு வாங்கோ. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரவீன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறார். பிரவீன், பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
யாரோட விளையாடுவீங்கள்?
எங்களோட அண்ணாவோட.
உங்களுடைய அண்ணாவோட மட்டும்தான். ஸ்கூலில் உங்களோட ஃப்ரெண்டோட எல்லாம் விளையாட மாட்டீங்களோ?
விளையாடுவோம்.
விளையாடுவோம். சரி, எவ்வளோ நேரம் விளையாடுவீங்க?
அஞ்சரையிலேருந்து ஆறு மணி மட்டும்.
அரை மணித்தியாலம் கட்டாயம் விளையாடுவீங்களா அந்த அரை மணித்தியாலம்?
சில வேளை விளையாட மாட்டேன்.
அது சில வேளை எப்பப்பெல்லாம் விளையாட மாட்டீங்க?
கிளாஸ் இருக்கிற டைம் விளையாட மாட்டாங்க.
கிளாஸ் எல்லாம் கட் பண்ணுறீங்கள, மற்ற நாள் தான் விளையாடுவீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா? பாடு.
Hot cross bun, hot cross bun, one a penny, two a penny, hot cross bun, Hot cross bun.
Thank you. நான் சொல்லி தந்தது.
எங்களோட பாடப்புத்தகத்தில் இருக்கிறது இங்கிலீஷ் மிஸ் எப்பயும் சொல்லி தர்றவா.
என்ன பேர் உங்களோட இங்கிலீஷ் மிஸ்ஸுக்கு?
சௌமியா மிஸ்,
வகுப்பு டீச்சருக்கு?
டேபன் மிஸ்.
உங்களுக்கு யார் நல்லம்? ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே நல்லம்.
ரெண்டு பேருமே
என்ன பிறகு இந்த எனக்கு தான் கரைச்சல் அப்படித்தானே? சரி, வீட்டை என்னெல்லாம் செய்து கொடுப்பீங்களா அம்மாவுக்கு?
கூட்டு முத்தமெல்லாம் கூட்டுவேன்.
ஆ, பெரிய அளப்ப. அக்கா என்ன செய்து கொடுப்பா வீட்டை?
அக்கா தேங்காய் எல்லாம் திருப்பி காய்கறி எல்லாம் வெட்டி கொடுப்பா.
ஓகே, நீங்கள் வந்து வெளி வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க, உள் வேலையெல்லாம் அக்கா செய்வா. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரவீன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது கதைக்கிறதுக்கு ரெடியா குட்டி பொண்ணு. என்ன பேர்?
அபிநயா,
அபிநயா. அபிநயா அப்பாவுக்கு என்ன பேர்?
வசீகரன், கல்யாணி,
அம்மாவுக்கு என்ன பேர்? வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? அபிநயா வீட்டை யார் இருக்கணும்? அக்கா, தம்பி, தங்கச்சி, அண்ணா யார் இருக்கணும்?
அண்ணா,
அண்ணா இருக்கிறாரோ? அண்ணாக்கு என்ன பேர்?
அபிநயன்,
அபிநயன். ஒரு அண்ணாவோ ரெண்டு அண்ணாவோ?
ஒரு அண்ணன்,
ஒரு அண்ணா தானே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டு,
எந்த ஸ்கூல்?
பஸ்கா.
பாட்டு பாடித்தான் கதை சொல்லுவீங்கள வளமையாயும். பாட்டு பாட நிறைய பிடிக்குமோ அபிநயாக்கு? ம், என்ன பாட்டப்ப பாட போறீங்க? என்ன பாட்டு பாட போறீங்கள் அபிநயா?
அப்பா என்னை அழைத்து அப்பா என்னை அழைத்துச் சென்றார்.
சரி பாடு.
அங்கு ஓரிடம், அங்கு இருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிஞ்சன. பொல்லா நரியும் குறுக்கு பூனையும் எல்லாம் நின்றன. குட்டி மாங்காய் ஒட்டகச்சிவிங்கி கூட நின்றன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறன்றது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக்கொண்டே காதை தூக்கிச்சு. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பாய்ஞ்சது. அங்கு எங்கள் அருகிலே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியைக் கண்டேன் கன்றும் பயமில்லை. சூரனைப் போல் நின்றிடுமே துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடமில்ல தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேறொன்றும் இல்லை.
சரி, நீங்கள் மிருக காட்சி சாலைக்கு போயிருக்கிறீங்களோ? எத்தனை வயசுல போனீங்க?
ஏழுல.
இப்பதான். இப்போ பிள்ளைக்கு ஏழு வயசு தானே? சரி, என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க அங்கே போய்? பாட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் அங்கே பார்த்துட்டீங்களோ? எதை பார்த்து பயப்பட்டு நீங்கள்? எதை பார்த்து பயப்படையில?
சிங்கத்தை பார்த்து பயப்படுத்தேன்னா யானையை பார்த்து பயப்படுகிறேன்.
ம், யானையை பார்த்து பயப்படையிலையோ? தும்பி கையால் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிருந்தா? ஆ, பயம் இல்லை அப்போ பிள்ளைக்கு யானையை பார்த்து. சரி, எது அழகான விலங்கு?
மான்.
மான் நிறைய இருக்குதோ? மான் எத்தனை மான் பார்த்த நீங்கள்?
நாலு.
நாலு தான் பார்த்த நீங்களோ? நிறைய நிற்கும் தானே இல்லையா? அங்கே நிறைய இருக்கும் தானே? சரி, பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியராக வந்து அம்மாக்கும் அப்பாக்கும் என்ன வேண்டி கொடுப்பீங்கள்? ஆ, இன்னும் யோசிக்க இல்லை. சரி, உங்களோட வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்?
நிஷாந்தினி டீச்சர்.
அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அப் அப்பா புக் கீப்பர், அம்மா பிரின்சிபல்.
ம், எந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபல்? தெரியாது, ஆனால் ஸ்கூல் போகிறவா அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? பேச்சு பேசுவோமே, பேசும்.
நான் சென்ற கல்வி சுற்றுலா. கடந்த மாதம் நான் எனது நண்பர்களுடனும் ஆசிரியர்களுடனும் கல்வி சுற்றுலா சென்றேன். முதலில் சிகிரியாவுக்கு நாங்கள் சென்றோம். போகும் வழியெல்லாம் பல இயற்கை எழில்களை கண்டு மகிழ்ந்தோம். சிங்கம் ஒன்று படுத்திருப்பது போன்று சிகிரியா குன்று காணப்பட்டது. காசியப்ப மன்னனால் கட்டப்பட்டது என ஆசிரியர் விளக்கம் அளித்தார். சிகிரியாவில் பல ஓவியங்கள், நீர்ப்பூங்காக்களை கண்டு மகிழ்ந்தோம். பின்பு டம்புள்ள பொற்கோயிலுக்கு சென்றோம். டம்புள்ள பொற்கோயில் பளபள என்று பிரகாசமாக காட்சியளித்தது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே, ரெண்டும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களோ? ஆ, போய் பார்த்த நீங்களோ? நீங்கள் என்ன கேட்குறேன், சிகிரியாவும் பொற்கோயிலும் போயிட்டீங்களா? அப்போ போன இடத்துல எந்த இடம் பிள்ளைக்கு நிறைய பிடிச்சிருக்கு?
சிகிரியா பிடிச்சிருக்கோ பொற்கோயில் பிடிச்சிருக்கோ?
Sigiriya.
Sigiriya தான் பிடிச்சிருக்கேன். நிறைய இயற்கைன்றதால உங்களை பிடிச்சிருக்கோம். சரி, ஓகே. இப்போ எனக்கு பயம் சொல்கிறீங்களோ? சொல்லுங்க.
What does the bee do? What does the bee do? Bring home honey. What does the father do? Bring home money. What does the mother do? Lay out the money. What does the baby do? Eat up the honey.
யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தது. அப்போ டீச்சர் என்ன சொல்லி தரவா?
பாட்டு.
பாட்டுகள் எல்லாம் டீச்சர் தான் சொல்லி தரவா. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
ம், என்னத்தோட சாப்பிடுவீங்க? என்னத்தோட சாப்பிடுவீங்க? வெறுமையாக நூடுல்ஸை மட்டும் சாப்பிட்றது அப்படியோ?
உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பொரியலான.
உருளைக்கிழங்கு பொரியலோடு சாப்பிடுவீங்க. சரி, நீங்கள் என்ன செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு ஹெல்ப்?
தேங்காய் திருவி கொடுப்பேன்.
தேங்காய் திருவி கொடுப்பீங்களோ? வேறு?
கூட்டுவேன்.
ம், அப்போ அம்மாவுக்கு நிறைய உதவி செய்து கொடுப்பீங்க நீங்கள், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு திருக்குறள் சொல்கிறீங்களே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் ஆயபான் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனில். மலர் மிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் நிழல் மிசை நீடுவார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றால் நீடுவான். தனக்குவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றலது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தது. கோழை பொறியில் குணமிலமை என் குணத்தால் காலை வணங்கா தலை. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்படியே சொல்லியாச்சு. அபிநயா, என் பிள்ளைக்கு அபிநயான்னு பேர் வச்சு வராமப்பா. ம், யார் பேர் வச்சது?
அண்ணா.
அண்ணா. நான் அப்பான்னு சொல்லிட்டேன் என்ன? சரி, அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
எட்டு.
எட்டாம் ஆண்டு படிக்கிறார். என்னெல்லாம் சொல்லித் தருவார் அண்ணா? பேரெல்லாம் பார்த்து பார்த்து வச்சிருக்கிறார் தங்கச்சிக்கண்டா. என்னென்ன சொல்லி தந்திருப்பார்? அடிக்கிறீங்களா அண்ணா? பிள்ளைல விருப்பம் நிறைய. ஆ, சரி, ஓகே. அப்போ இன்ஜினியரை வந்து அண்ணாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
என்ன யோசிக்கல? அண்ணாக்கு என்ன வாங்கி கொடுக்குறேன்னு யோசிக்கல, அப்படித்தானே? அண்ணா என்னென்ன பாடம் படிப்பிப்பார் பிள்ளைக்கு? படிப்பிக்கிறவர் அண்ணா? ஏன் அண்ணா சொல்லித்தரது நீங்கள் கேட்குறீங்கள போல, அப்படித்தானே? என்ன அபிநயா? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபிநயா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
வர்சிகன்.
அதையும் அவளை யோசிச்சு சொல்லுவோமோ விடுவோமோ? ஆ, பொன்னான பேர் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறீங்களா வர்சிகன்? சரி, அப்பாவுக்கு என்ன பேர் வர்சிகன்? அப்பாவுக்கு?
பிரபாகரன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
தக்ஷாயணி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் வர்சிகன் வீட்டை?
அம்மா, அப்பா, தங்கச்சி, அப்பம்மா.
ம் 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 சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
தங்கச்சிக்கு ஹாசினி.
என்ன செய்கிறா தங்கச்சி?
தங்கச்சி இருக்கு
இருக்கிறா. நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாழ்நாட்டில் சென்பனன் ரோக்கா வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்? மெர்சி என்ற டீச்சருக்கு.
நிரஞ்சனி மிஸ்.
நல்ல டீச்சரோ?
ஓ, அப்படி செஞ்சால் அடிப்பா.
என்ன பாடம்? குழப்படி செய்தால் தான் அடி, இல்லைன்னா அச்சா டீச்சர். நீங்கள் எத்தனை எத்தனை தரம் அடி வாங்கியிருப்பீங்க?
அஞ்சு அஞ்சு தடவை.
ம் அப்போ அஞ்சு தரம் குழப்படி செய்தாச்சு. சரி, கடைசி என்னது அடி வாங்கினீங்க?
கதைச்சது
யாரோட கதைக்கிறது? ஸ்கூலில் போயிட்டு யாரோட கதைக்கிறது?
ஃப்ரெண்டோட.
ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
திவ்யனன்.
படிக்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து அடியோ? ஆ, நல்ல அடி தானே.
ஓ ஓ
அப்போ கதைக்கிறதுக்கு தான் அஞ்சு தரம் வாங்கியிருக்கிறீங்க.
ஓ
அப்போ திருத்தேராது உங்களை பிரித்து தான் விடணும் ரெண்டு பேரும். என்ன
பிரித்து விட்டாலும் வந்துடுவேன் எங்களை குரூப்புக்கு.
அச்சோ, பிரித்து விட்டாலும் உங்களை தேடி வந்துடுவார். அவ்வளோ பாசம் வந்திருந்து அடி வாங்கிட்டு திருப்பி ஓடுறது, அப்படித்தானே? சரி, என்ன நான் கொடுப்பீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு?
கொப்பி கொண்டு வரையிலண்டா ஒட்டி கொடுப்பேன்.
உடப்பாவியா? சாப்பாடெல்லாம் கொடுப்பீங்களோ நீங்கள் கொண்டு வர சாப்பாடு?
ஓ.
சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும்? நீங்கள் கொண்டு போகிற சாப்பாடு என்ன சாப்பாடு பறிப்பார், பறித்து சாப்பிடுவார்?
நான் கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ம்,
நான் கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஆ, பறிச்செல்லாம் சாப்பிட மாட்டார்.
இல்லை.
சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை.
தோசை பிடிக்கும். இப்போ தோசை கொண்டு போனால் வரைக்கும் கொடுப்பீங்க நீங்கள்?
ஓ.
தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சீனியர்.
அச்சோ, ஏ சம்பல் எல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ? இனிப்பெண்ணா நிறைய பிடிக்கும் போல, அப்படியோ வர்ஷியனுக்கு? ஆ, சோறு என்னத்தோட சாப்பிட பிடிக்கும்?
ஓ.
என்னத்தோட சாப்பிட பிடிக்கும் சோறு?
கறியோட.
என்ன கறியோட சாப்பிட பிடிக்கும்?
பருப்பு.
பருப்பு கறியோட தான் சோறு சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
பாட்டு.
என்ன பாட்டு?
தண்ணீரிலே என் படகு.
சரி பாரு.
தண்ணீரிலே என் படகு சலசலா சலசலா, தண்ணீரிலே என் படகு சலசலா சலசலா, தெற்கு மரத்தாலே என் படகு சலசலா சலசலா, தெற்கு மரத்தாலே என் படகு சலசலா சலசலா, தெரிந்தவன் செய்தானே என் படகு சலசலா சலசலா, தெரிந்தவன் செய்தானே என் படகு சலசலா சலசலா, நீரிலே என் படகு சலசலா சலசலா, தண்ணீரிலே என் படகு சலசலா சலசலா.
சரி, படகுல ஏறி இருக்கிறீங்களோ?
ஓ.
எங்கே ஏறினீங்க?
ரிங்கோ.
ரிங்கோவில் ஏறி இருக்கிறீங்க. எங்கெல்லாம் போனீங்க ஏறி?
ஒரு அரைவாசி மட்டும்தான் போவேன் நாங்கள்.
ஏய், நாங்கள் பையன் வந்து திரும்பி வந்துட்டீங்களோ? சரி, ரிங்கோவில் என்னென்ன இடமெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
வடிவான வீடு,
ம்,
கடல்.
யாரோட போனீங்க?
எங்களோட அத்தையாக்களோட.
அத்தையாக்களோட நீங்களும் சேர்ந்து போயிருக்கிறீங்க. சரி, வடிவான வீடு, கடல், வேற ரெண்டுக்கும் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிற அத்தை. ஆ, எல்லாம் மறந்தாச்சு. வேற எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? ரெங்கோ போயிருக்கிறீங்க. வேற
ரீச்சா.
பீச்சாலெல்லாம் போயிருக்கிறீங்க. சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா யூகா பிஞ்சாச்.
அம்மா?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
சரி, ஓகே. அம்மா தான் வீட்டை படிப்பு சொல்லித்தரவா, அப்படித்தானே? இல்லையே?
ஓ.
சரியா. இப்போ எனக்கு போயம் சொல்கிறீங்களா அடுத்ததை?
ஓ.
ம், சொல்லுங்க.
Butterfly, butterfly, don't go away. I will go
ம் அப்படியே நாங்கள் மறந்துட்டோம். அப்படியே பறந்து போனாச்சு போல பட்டர்ஃப்ளையோட. பார்த்துருக்குறீங்களே?
ஓ.
எங்கே பார்த்துறீங்க?
பூவில் தேன் குடிக்கிறது.
பூவில் தேன் குடிக்கும் வண்ணத்து பூச்சி உங்களோட விட்ட வாரதோ?
ஓ.
உங்களோட விட என்னென்ன மரம் எல்லாம் இருக்குது?
பூமரம்.
ம் என்னடா இது பூ மரம்?
மரம்.
மரம் அது என்ன மரம்? பேர் இல்லையோ? தெரியல. பூ மரம் மட்டும்தான் தெரியும். என்ன அதுவும் என்ன பூ சொல்ல தெரியாது போல. தெரியுமா என்ன பூ உண்டு?
இல்லை.
அடடா, தேன் குடிக்க மட்டும் வெறும் பூ பூக்கும், அவ்வளோதானே. மாவெல்லாம் இல்லை உங்களோட விட? மாமரம் எல்லாம் இருக்கு.
இருக்கு.
அதைத்தான் மரம்னு சொன்னீங்களோ?
ஓ.
ம் சரி, ஓகே. எனக்கு கதை சொல்றீங்களே, சொல்லுங்க.
ஒரு நாள் ஒரு காட்டில் எறும்பு வாழ்ந்து வந்தது. மரத்தில் பல பலத்த காற்று வீசியது. போ எறும்பு ஆற்றில் விழுந்தது.
ம்
ஆற்றில் விழுந்த எறும்பு தத்தளித்தது. அதை கண்ட எறும்பு இல்லை அதை கண்ட புறா இலை பறித்து ஆற்றில் போட்டது.
ம் ம்
மெதுவாக வந்து இலையில் ஏறியது.
ம்
மறுநாள் புறாவிற்கு வேடன் அம்புவிட வந்து விட்டான்.
ம்
பூ எறும்பு வேடனின் காலில் கடித்து விட்டது.
ஆ அதுக்கப்புறம் என்ன நடந்தது? குறி வந்து தப்பிட்டுது. நாங்கள் எறும்பு கடிச்சா என்ன செய்வோம்? வா நல்லா இருக்குன்னு சொல்லுவோமே.
இல்லை.
இல்லை தானே? கத்துவோம். கத்தின உடனே புறாவும் பறந்துடும். அவற்றை அம்பு வந்து குறி தவறி போயிடும். அதால் வந்து புறா தப்பிடும். என்ன அதுக்கு பிறகு எறும்பும் புறாவும் நல்ல ஃப்ரெண்டாக இருந்துச்சுனம்மா, உங்களோட ஃப்ரெண்ட் மாதிரி இல்லையோ?
ஓ.
ஓ சரி, ஓகே. இப்போ எனக்கு ஆத்திசூடி சொல்கிறீங்களா?
ம்.
ம் சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. அறம் செய்ய விரும்பு ஆர்வது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கும்பது கைவிடேல் எண் எழுத்தியலேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயம் முட்டுண் ஒப்புர ஒழுகு ஔவியம் ஓதுவது ஒளியேல்
ஓது
அவுரியம் வேசை.
பக்கம் சுருக்கேல் அப்படியே விட்டுடுறது என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன வேறு விருப்பம்?
போலீஸ்.
போலீஸ். அப்போ நிறைய போலீஸ் வர போகுது எங்களுக்கு. நானெல்லாம் குற்றம் செய்தால் என்ன செய்வீங்க? பிடிச்சி உள்ளுக்கு போட்டுடுவீங்களா, மன்னிச்சு விட்டுடுவீங்களா என்ன? ஆ, நான் ஏதோ பெரிய ஒரு குற்றம் செய்துட்டேன், நான் வந்து சொல்கிறேன் ப்ளீஸ் என்னை காப்பாற்றி விடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்வீங்க? தெரிஞ்ச ஆளாக இருந்தாலும் என்ன செய்யணும்? நாங்கள் குற்றம் செய்தா ஜெயிலுக்கு போடத்தானே வேணும், தூக்கி போட்டுருவான் என்ன? அப்படியோ நீங்கள் செய்வீங்களா? அல்லாது பாவம் பிழைச்சி போயிட்டு மண்ணு விட்டு விட்டுடுவீங்களோ? அட பாவி, போலீஸ் என்ன அப்படி இருக்கக்கூடாது என்ன? நாங்கள் எப்பயுமே நியாயத்தின்படி தான் நடக்கணும். பிள்ளை என்ன அம்மா பிள்ளை செய்தாலும் என்ன, அப்பா பிள்ளை செய்தாலும் என்ன, நாங்கள் எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும். சரியே?
ஆ.
ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வர்சிகன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.